கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவிற்கு காரணமான தமிழக அரசை கண்டித்தும் விற்பனைக்கு துணை போகும் திமுகவினர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் அதிமுக சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. நாட்டையே உலுக்கிய கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு எண்ணிக்கை 58 கடந்த நிலையில் கள்ளச்சாராய விற்பனையை திமுக அரசு தடுக்க தவறிய காரணத்தால் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது. கள்ளச்சாராய சாவிற்கு காரணமான திமுக அரசை கண்டித்தும் கள்ளச்சாராய விற்பனைக்கு துணை போகும் திமுகவினர் மீது நடவடிக்கை எடுக்க முடியாதபடி காவல்துறையினர் கைகள் கட்டப்பட்டுள்ள நிலையில் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் அதிமுக சார்பில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் எஸ். பவுன்ராஜ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத் தலைவர் PV Bharathi மற்றும் ஒன்றிய நகர செயலாளர், பிற அணி தலைவர்கள், ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் பங்கேற்று தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.